S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான சூப்பர் குவாலிட்டியில் மொட்டை டைப்பில் ஒரு அழகான சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாட்டுக்கு செம்ம டிமாண்ட் இருக்குங்க. காரணம் என்னென்னா சூப்பர் குவாலிட்டி, பார்க்க ஒரு பெட் மாதிரி அவ்வளோ அழகான ஒரு ரெண்டாம் நீத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மொட்டையாக இருந்தாலும் என்ன ஒரு அழகில் நேர்த்தியான தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு செவலை சட்டை மாடு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல ஒரு இளம்பொருளாக இருக்குது. வெறும் நான்கு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை கொடுத்து தான் இப்போ இரண்டாம் ஈத்துக்கு பதினைந்து லிட்டருக்கு மேல் கண்டிப்பாக ஒரு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஒரு இளம்பொருளாக இருக்குது. மாடு நல்லா மடி எடுத்ததுன்னா வேற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக இருக்குது. இந்த பை மட்டும்தான் இப்போதைக்கு குறையா இருக்குது. பை நல்லாவே எடுத்து தான் கண் இறங்கும். ஏன்னா பதினைந்து லிட்டர் கறந்தால் நல்ல குவாலிட்டியான நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே நல்ல சாஃப்டான காம்பாக இருக்குன்றாங்க. கறவைக்கு ரொம்பவும் ஏதுவாக இருக்கும். இந்த மாட்டுக்கு மடி கூச்சமே கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இது ஒரு ஜெர்சியில் கிராஸான மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான மாடு. ஒரு சாகிவால் கிராஸில் வரக்கூடிய ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடு. நல்ல எலும்பு தூக்கலாம், நல்ல பேக் வெயிட்டில், நல்லா அந்த முதுகு மேலே ஒரு ஆள் படுக்கலாம், அந்த அளவுக்கு அகல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடுங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப இளம்பொருளாக இருக்குது. ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். அழகாக ரெண்டாணித்துக்கு நாலு பல்லுக்கு சினைக்கு வந்துடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தேழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அழகுக்காகவே இந்த மாட்டை நிறைய நண்பருக்கு வாங்குவாங்க. அதே டயத்தில் அழகையும் தாண்டி அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு நல்ல குணத்தோடு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.